I can hear the demons call when they do what they do. And now I feel like taking off, find a place with a view. The pain is
பார்த்தீங்கன்னா நம்ம பயோஸ்பியர் நேச்சர் பார்க்குக்கு வந்தாச்சு. ஸோ ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா 9 AMலேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும். டியூஸ்டே மட்டும் ஹாலிடே போட்டிருக்காங்க. ஸோ யாராவது வர்றதா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா டியூஸ்டே தவிர மற்ற நாளில் நீங்கள் தாராளமாக வரலாம். டிக்கெட் வாங்கியாச்சு, என்ட்ரி போட்டாச்சு. இப்போ ரெட்டுக்கு வந்து 110 ரூபா. ஸோ 220 ரூபா போட்டிருக்காங்க. 2 adults with 2 wheeler 100 rupees வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஃபீஸு, 2 வீலர் பார்க்கிங்க்கு 20 ரூபா. ஸோ மொத்தம் 220 ரூபா போட்டிருக்காங்க என்ட்ரி ஃபீஸ். சின்ன சின்ன குடிலாக வச்சுருக்குறாங்க, எதுக்குன்னு தெரியல. ஒரு 3 குடில் இருக்குது, 3-4 குடில் இருக்குது. என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, எந்தெந்த பக்கம் என்னென்ன இருக்குன்றத போர்டு போட்டு காமிச்சிருக்காங்க. Parking, exit, rest room, entry, so அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும் புதுசாக வர்றவங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்றத இது வந்து ஆரோ மார்க் போட்டு அழகாக காமிச்சிருக்காங்க. ஹெர்பல் கார்டன், இப்போ வந்து ஹெர்பல் கார்டனுக்குள்ளே போகிறோம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஹெர்பல் நர்சரி, I think இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ள செடிங்கெல்லாம் இங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெப்பர்மின்ட்டு, வெயில் நிறைய இருக்கிறதுனால சரியாக தெரியுதான்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி, ஹென்னாட்ரி, பார்க்க கொய்யா மரம் இலை மாதிரியே இருக்குது. இந்த கடுக்காய். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணமுள்ள தாவர வகைகள் இந்த இடம் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வீடுங்களில் கூட இந்த தாவரங்கள்லாம் நீங்கள் வளர்க்கலாம். ஒரு கோயிலும் இருக்குது உள்ளே. பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்குறாங்க. ஏகப்பட்ட காடாக இருக்குது இந்த இடம். நிறைய போர்டு வச்சு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. பர்பிள் சன்பேர்டு நியூட்ரிஷனா, ஸோ அது வந்து என்னன்றது வந்து சொல்கிறாங்க. வந்து ஊமத்தங்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். எழிலை பாலை.
கம்பி கட்டியிருக்காங்க.
நடக்கிறதுக்கு அழகாக ஃபுட்பாத் போட்டிருக்காங்க. ஸோ வெளியே நம்ம அழகாக நடந்து போகலாம்.
முள் சீத்தா, நாவப்பழம். இன்னும் போர்டில் நிறைய விஷயம் எழுதியிருக்காங்க, என்னன்னு தெரியல. முடிஞ்சால் நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். எல்லா மரத்துக்கும் பேர் வச்சுருக்காங்க. Animal exhibition. Animal பார்க்குன்னு போட்டிருக்காங்க. பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஃபிலாபிலா மினியேச்சர் ஹார்ஸ் வந்து உள்ளே இல்லை, வெளியே மேய்ஞ்சிட்டு இருந்தது அந்த அதான் நினைக்கிறேன் மினியேச்சர் ஹார்ஸ். சாப்பிட ஏதாவது தருவீங்களான்னு பக்கத்தில் வந்து பார்க்குது கோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தேனி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேனி வளர்க்குறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தேனி வளர்ப்பு இது. ஸோ தேன் வந்து அவங்களே வந்து தேனி வளர்த்து தேன் எடுத்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இங்கே உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா தேனி வளர்க்குற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றதில் வந்து போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பட்டர்ஃப்ளை கார்டன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்ஸ் எல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. நல்ல ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நிறைய எடுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க அவங்களோட கிட்ஸை. ஸோ பட்டர்ஃப்ளை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்த போர்டில் போட்டிருக்காங்க, அது எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப் இருக்குது, ப்ளூ ஜே கேஃப்னு. அவங்க வந்து தேன் வந்து விற்கிறாங்க. இதான் அந்த தேன், அரை லிட்டர் பாட்டிலு, 1 லிட்டர் பாட்டிலு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் ஹனி. இவங்களே இங்கே தேன் வந்து கூடு வளர்த்து விற்கிறாங்க. பியூர் ஹனி கிடைக்காது. பயோ நேச்சர் பார்க் அவங்களோட தான் அது.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க் ஒன்று இருக்குது. பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக விளையாடுவாங்க. சறுக்கு பார்க்கு, ராட்டினம், இந்த மாதிரி நிறைய பார்க் இருக்குது சுற்றி. அப்புறம் மேலே அந்த மரத்து மேலே ஏறி நின்று பார்க்குறதுக்காக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டேர் கேஸ் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க மரத்து மேலே எப்படி இருக்குன்னு ஏறி பார்க்கலாம். மரத்து மேலே இருக்கிறோம் நம்ம. நல்லா இருக்குது மேலே இருந்து பார்க்குறதுக்கு வியூ. தெரியும், ஒரு மரத்து மேலே அழகாக ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க. அதில் நின்றுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் தான் இது. ஸோ காடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கவர் ஆகுது. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காடு. அந்த மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு மரம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே, அதனால தான் இந்த பார்க்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா பயோ பார்க்குன்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா கீழே வந்தாச்சு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரம், வந்து பார்த்திங்கன்னா ஓடை, தண்ணி போகிற ஓடை. நம்ம மேலே ஏறலாம். நம்ம மேலே ஏற போகிறோம். எனக்கு தெரியும் மேலே வந்து ஒரு மூங்கில் பார்த்து போட்டிருக்காங்க அழகாக. ஸோ நல்லாயிருக்கு இந்த இடம். நிறைய மரங்களோட கீழே வந்து தண்ணி போச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி இப்போ போகல. காட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த சந்தன மரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சந்தன மரத்தோட இலை. இந்த சந்தன மரத்தில் ஒரு இலையை பறித்து பார்க்கலாம், வாசம் அடிக்குதா என்னென்னு. ஒரு வாசமும் அடிக்கலை. அட்லீஸ்ட் மரக்கிளையாவது. ஒரு வாசமும் இல்லை. நார்மலாக ஒரு மரம் என்ன வாசனை இருக்குமோ அதுதான் இருக்குது சந்தன மரம். ஸோ இவ்வளோ மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம் கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம். வந்து நிறைய மூங்கில் இருக்குது.
ஸோ நீங்கள் இந்த பயோ பார்க்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. எல்லா மரத்துலேயும் வந்து என்னென்ன பேர் அப்படின்றத வந்து அந்தந்த மரத்தில் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது போக வந்து உள்ள ஒரு அக்யூரியம் இருக்குது, சின்ன அக்யூரியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி மரத்து மேலே வந்து ஒரு மேடை அமைச்சு ஒரு வியூ பாயிண்ட் செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே ஏறி விளையாடலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான ஒரு பார்க் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்கிறாங்க.